அனைவருக்கும் குடியரசு திருநாள் வாழ்த்துக்கள். உலகில் எங்கிருந்தாலும் இந்திய எதிரிகளுக்கு பிரச்சனையா? லெப்டினன்ட் கர்னல் ஸ்ரீகுமாருக்கு gallantryawards, Shaurya Chakra award கொடுத்த இந்திய அரசு. Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். மோடி கவர்மெண்ட் வந்துட்ட பிறகு புதிய India நாங்கள் எல்லாம் எதிர்கட்சிங்க வேறு மாதிரி பேசினாலும் பல விஷயங்கள் மேக் இன் India ன்னு பல விஷயம் இருக்கும்போது இப்போ அயலுறவு கொள்கையில் நம்மளது வித்தியாசமாக மாறி இருக்குது. எப்பயுமே இந்திய உடைய அயலுறவு கொள்கைன்றது சாஃப்ட் லெவலில் தான் இருக்கும். எப்பயும் நமக்கு எதிரி பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் ஆட்கள் உள்ள புகுந்து எது செய்தாலும் நம்ம கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறதோட விட்டுருவோம். அதான் துரந்தர் படத்துலலாம் இந்த மாதிரி கிளியராக எல்லாமே காமிச்சிருப்பாங்களே. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் வந்துட்ட பிறகு வேறு மாதிரி இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் நமக்கு எதிரானவர்கள் திடீர்னு சில பேர் போட்டு தள்ளப்பட்டார்கள். கராச்சி துரந்தர் படமே அதுதானே, நமக்கு எதிரானவர்கள் எவ்வாறு கொல்லப்பட்டார்கள்ன்றது தானே அந்த கதையை. அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அது இல்லாமல் surgicalstrike ஒரு தடவை மியான்மரில் நடந்தது 2015. அதே டைரக்டர் உரி தி surgicalstrike வந்தது. அதுக்கடுத்து நமக்கு தெரியும் உரி தி surgicalstrike, Abhinandan tea குடிச்சதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர், பஹல்காம் தாக்குதலுக்கு அடுத்து பல விஷயங்கள் நடக்குது. நம் எதிரிகளை வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் கண்காணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்திருப்போம் என்பது உள்ளபடியே மிக மகிழ்ச்சி. இந்த சூழலில் இப்போது லெப்டினன்ட் கர்னல் ஸ்ரீகுமார் என்பவருக்கு ஷௌர்யா சக்ரான்ற ஒரு உயர்ந்த gallantryawards இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்ற வருடம் மியான்மரில் India வுக்கு எதிரானவர்கள், மியான்மருக்கு இந்திய பார்டரில் மிசோராம் பல பகுதிகளில் பெரிய அளவில் காடுகள் மலைகள் இருக்கும். மியான்மர் பார்டர்லேருந்து நிறைய பேர் வந்து தாக்கிட்டு போவாங்க. அதுதான் 2015 தாக்குதல் நடந்தது. இப்போ அதே மாதிரி 2025 ஒரு தாக்குதல் நடந்ததாக சொல்லப்பட்டது. மியான்மர் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கடுமையாக சொன்னாங்க. இந்திய அரசு மௌனம் தான் காட்டுது. சிம்பிளாக ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு. ஆனால் அதில் சம்மந்தப்பட்டதாக சொல்லப்படுற லெப்டினன்ட் கர்னல் ஸ்ரீகுமாருக்கு இந்திய அரசு இந்த gallantryawards கொடுத்துருக்கிறது உள்ளபடியே மகிழ்ச்சி. இந்திய எதிரிகள் எங்கிருந்தாலும் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நம் எண்ணம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.